பாஜகவிற்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் அளித்ததில் எங்கள் கட்சியைச் சேர்ந்த யாருக்கும் வருத்தமில்லை, முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி கோரி டெல்லியில் போராட்டம் நடத்திவிட்டு மீண்டும் புதுச்சேரி ரயில் நிலையம் வருகை புரிந்த காரைக்கால் போராட்டக்காரர்களுக்கு போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய புதுச்சேரி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு பொன்னாடை போர்த்தி வரவேற்றார்.
இது வந்து டெல்லிக்கு போயிட்டு தனி மாநில அந்தஸ்து கோரி டெல்லியில் போராட்டம் பண்ணி வந்தவங்க, காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. மாநில அந்தஸ்து கேட்டு மிகவும் கடுமையான போராட்டம் பண்ணி விவசாய போராட்டம் பேரை பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க அவங்க. ஆமாம், இது வந்து மக்கள் தலைவர் நேரு அண்ணன் தலைமையில் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஓகே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.